Hello student, பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஏழாவது சம் பார்க்க போகிறோம். இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க். இதில் இருக்க ரெண்டாவதாக வரக்கூடிய சம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கேட்டிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி உள்ள சம்மும் சிக்ஸ்த்து சம்மும் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் தான். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம். எட்டை விட குறைவான இயல் எண்கள். இயல் எண்கள்னா என்ன? நேச்சுரல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். என் ஈக்குவல் டு அந்த செட்டில் என்னென்ன வரும்? ஒன்லேருந்து ஆரம்பித்து ரெண்டு மூணு நாலுன்னு போய்கிட்டே இருக்கும். அப்போ ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம்னு கொடுத்துருக்கான். அப்போ அடுத்து பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம் கொடுத்துருக்கான். மற்றும் சி என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம் எனில் கீழ்கண்டவற்றை காண்க அப்படின்னு ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கான். ஃபர்ஸ்ட் ஏ பி சிங்கிற கணத்தை எழுதிக்கோ. ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம். இயல் எண்கள் செட்ல எட்டை விட குறைவா உள்ளதுன்னா ஒன்னுல இருந்து ஏழு வரையா. அப்போ ஏங்கிற கணம் எப்படி இருக்கும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஓகே, அடுத்து பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம். பகா எண்கள்னா என்ன? ஒன்னாலையும் அதே நம்பராலையும் மட்டும் மீதியின்றி வகுபடக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். அப்போ எட்டை விட குறைவா உள்ள பகா எண்கள்னா என்ன? ரெண்டு மூணு அஞ்சு ஏழு, அவ்வளோதான். அடுத்து சி என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம். இரட்டைப்படை எண்கள்னா என்ன? இரட்டைப்படை எண்கள்னா ரெண்டு நாலு ஆறு அப்படி போய்கிட்டே இருக்கும். இது எல்லாமே இரட்டைப்படை எண்கள் தான். இதுல இரட்டைப்படை பகா எண்களின் கணம் கேட்டிருக்கான். அப்ப இரட்டைப்படை எண்கள்ல பகா எண் என்னது? இப்ப ரெண்டை பாரு, ரெண்டு எந்த நம்பராலேனா வகுப்படும்? ஒன்னால வகுக்கலாம், அல்லது ரெண்டை ரெண்டாலே வகுக்கலாம். வேற எந்த நம்பராலையும் ரெண்டை வகுக்க முடியாது. அப்ப ரெண்டு ஒரு பகா எண். வேற அப்ப சிங்கிற செட்ல என்ன வரும்? ரெண்டு வரும். வேற என்ன வரும்? நாலு வருமா? நாலை ஒன்னாலே வகுக்கலாம், நாலை நாலாலே வகுக்கலாம், அது போக நாலை வந்து ரெண்டாலே வகுக்கலாம். அப்ப இது பகா எண் கிடையாது, பகு எண். அப்போ இரட்டைப்படை எண்கள்ல இருக்கிற பகா எண் எனது ரெண்டு மட்டும்தான். இதுதான் ஏபிசிங்கிற மூணு செட்டு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் சம் செய்வோம். A intersection B cross C equal to A inter A cross C intersection B cross C அப்படிங்கிற ஈக்குவலா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சரிபார்க்க போறோம். First first sum A intersection B cross C equal to A cross C intersection B cross C. இதில் ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் செய்வோம். L H S left hand side A intersection B cross C, இதைத்தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் பிராக்கெட்குள்ளே இருக்க ஏ இன்டர்செக்ஷன் பியை மட்டும் ஃபஸ்ட்டு கண்டுபிடி. ஏங்கிற கணம் என்ன? ஒன்றுலேருந்து சிக்ஸ் ஏழு வரை உள்ளது. ஒன்று. அடுத்து இன்டர்செக்ஷன் பினா ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. இப்போ இன்டர்செக்ஷன்னா என்ன? இதை இன்டர்செக்ஷன் சொல்லலாம், வெட்டுன்னு சொல்லலாம். அதாவது இந்த கணத்துக்கும் இந்த கணத்துக்கும் பொதுவாக உள்ள உறுப்புகளை மட்டும் எழுதணும். A intersection B equal to இந்த கணத்துலையும் இந்த கணத்துலையும் காமனாக வந்திருக்க உறுப்புகள் என்ன? ரெண்டு மூணு ரெண்டு மூணு அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு ரெண்டு மூணு அஞ்சு ஏழு, அவ்வளோதான். அடுத்து A intersection B cross C. A intersection B எத்தனை? ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. கிராஸ் சி எத்தனை? சி ரெண்டு. இப்போ A intersection B cross C equal to கணம் கார்டீசியன் பெருக்கல் பார்க்கணும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்போட ஜோடி சேர்க்கணும். ஸோ ரெண்டை ரெண்டோட ஜோடி சேர்த்தா ரெண்டு கமா ரெண்டு, அடுத்து மூணு ரெண்டோட ஜோடி சேர்த்தா மூணு கமா ரெண்டு, அடுத்து அஞ்சு அஞ்சு கமா ரெண்டு ஏழு கமா ரெண்டு, அவ்வளோதான். இப்போ எல்ஹெச்எஸ் முடிச்சாச்சு. ஆர்ஹெச்எஸ் என்ன கண்டுபிடிக்கணும்? A cross C intersection B cross C. First A cross C கண்டுபிடி. ஆர்ஹெச்எஸ்ல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது A cross C intersection B cross C. First A cross C கண்டுபிடி. ஏ என்ன? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. கிராஸ் சி என்ன? ரெண்டு. இப்போ A cross C equal to Cartesian பெருக்கல் எடுக்கணும். அப்போ ஒவ்வொன்னோட ஜோடி சேர்த்து எழுதணும். இப்போ ஒன்று ரெண்டோட ஜோடி சேர்த்தா ஒன்று கமா ரெண்டு, அடுத்து ரெண்டு ரெண்டு கமா ரெண்டு, அடுத்து மூணு ரெண்டோட ஜோடி சேர்த்தா மூணு கமா ரெண்டு, அடுத்து நாலு ரெண்டோட ஜோடி சேர்த்தா நாலு கமா ரெண்டு, அஞ்சு அஞ்சு கமா ரெண்டு, ஆறு ஜோடி சேர்த்தா ஆறு கமா ரெண்டு, அடுத்து ஏழு கமா ரெண்டு, அவ்வளோதான். அடுத்து பி கிராஸ் சி கண்டுபிடிக்கணும். B cross C equal to B என்ன?
ரெண்டு மூணு அஞ்சு ஏழு, ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. சி எத்தனை? ரெண்டு. அப்போ பி கிராஸ் சி என்ன வரும்? கார்டீசியன் பெருக்கல் எடுத்தோம்னா ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ரெண்டு, அடுத்து அஞ்சு ரெண்டோட ஜோடிச்சதா அஞ்சு கமா ரெண்டு, ஏழு ரெண்டோட ஜோடிச்சதா ஏழு கமா ரெண்டு. பி கிராஸ் சி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டுக்கும் இன்டர்செக்ஷன், அதாவது தமிழில் வெட்டு, அது கண்டுபிடிக்கணும்னா A cross C intersection B cross C equal to A A cross சிங்கிற set இங்கே இருக்குது, பி கிராஸ் சிங்கிற செட்டு இங்கே இருக்குது. இப்போ இந்த ரெண்டு செட்டுக்கும் பொதுவாக உள்ள நம்பர்ஸை மட்டும் எழுது. பொதுவாக உள்ள நம்பர்னா இங்கேயும் இங்கேயும் காமனாக வந்திருக்கிறது என்ன? டூ கமா டூ வந்திருக்கு, டூ கமா டூ வந்திருக்கு. அப்போ டூ கமா டூ. வேற த்ரீ கமா டூ வந்திருக்கு, த்ரீ கமா டூ வந்திருக்கு, த்ரீ கமா டூ. வேற ஃபைவ் கமா டூ வந்திருக்கு, ஃபைவ் கமா டூ வந்திருக்கு, five comma two. Seven comma two வந்திருக்கு, செவன் கமா டூ வந்திருக்கு, செவன் கமா டூ. அவ்வளோதான். இப்போ எல்ஹெச்எஸ்ல நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? Left hand side two comma two, three comma two, five comma two, seven comma two. ஆர்ஹெச்எஸ்ல என்ன கண்டுபிடிச்சோம்? அதே மாதிரி two comma two, three comma two, five comma two, seven comma two. அப்போ ரெண்டு சைடு ஈக்குவலாக இருக்கா? அப்போ எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். அவ்வளோதான். இதில் அதாவது A intersection B cross C equal to A cross C intersection B cross C அப்படின்னு நம்ம நிரூபிச்சிட்டோம். இப்போ இதில் ரெண்டாவது சம் பார்ப்போம். இந்த ரெண்டாவது சம் வந்து ஒரு important five mark two thousand twenty டூவில் கேட்டிருக்காங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்க? A cross B minus C equal to A cross B minus A cross C அப்படிங்கிறத நம்ம சரி பார்க்கணும். ஏ பி சிங்கிற கண்டுபிடிச்ச கணத்தை நம்ம எழுதிட்டோம். அதாவது இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம சரி பார்க்கணும். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடே எடுத்துக்கோ. இதில் என்ன கொடுத்துருக்கான்? இது நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? A cross B minus C கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட்குள்ள இருக்க பி மைனஸ் சியை கண்டுபிடி. B minus C equal to பிங்கிற கணம் என்ன? Two three five seven minus சிங்கிற கணம் என்ன? டூ. அதாவது பி மைனஸ் சினா என்ன அர்த்தம்னா பிங்கிற கணத்துல இருந்து சிங்கிற கணத்தை நீக்கிட்டு எழுதுன்னு அர்த்தம். இப்போ பிங்கிற கணத்துல இருந்து சிங்கிற கணத்துல இல்ல ரெண்டை நம்ம நீக்கிட்டு எழுதுறோம். ரெண்டை நீக்கிட்டா மீதி உள்ளது த்ரீ ஃபைவ் செவன்.
B minus C equal to மூணு அஞ்சு ஏழு. ஓகே, அடுத்து A cross B minus C equal to ஏங்கிற கணம் என்ன? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. கிராஸ் பி மைனஸ் சிங்கிற கணம் மூணு அஞ்சு ஏழு. இப்போ கார்ட்டீசியன் பெருக்கல் பார்க்கணும். அப்போ A cross B minus C equal to Cartesian பெருக்கலை எடுத்தால் வரிசை ஜோடிகளாக எழுதணும். ஒன்று இந்த மூணு உறுப்புகளோட ஜோடி சேர்த்தா ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு, ஒன்று கமா ஏழு. அடுத்து ரெண்டு ஜோடி சேர்த்தோம்னா ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, ரெண்டு கமா ஏழு. அடுத்து மூணு ஜோடி சேர்த்தோம்னா மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, மூணு கமா ஏழு. அடுத்து நாலு, நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு, நாலு கமா ஏழு. அடுத்து அஞ்சு, அஞ்சு கமா மூணு, அஞ்சு கமா அஞ்சு, அஞ்சு கமா ஏழு. அடுத்து ஆறு, ஆறு கமா மூணு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஏழு. அடுத்து ஏழு, ஏழு கமா மூணு, ஏழு கமா அஞ்சு, ஏழு கமா ஏழு. அவ்வளோதான். இதான் எல்ஹெச்எஸ். இப்போ ஆர்ஹெச்எஸ் என்ன கேட்டிருக்கான்? A cross B minus A cross சிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஆர்ஹெச்எஸ் வந்து A cross B minus A cross C கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஏ கிராஸ் பி கண்டுபிடி. A cross B equal to ஏங்கிற கணத்தை எழுதிக்கிடணும். ஒன்னுலேருந்து ஏழு வரை உள்ள உறுப்புகள். அடுத்து கிராஸ் பிங்கிற கணத்தை எழுதிக்கிடணும். ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. ரெண்டுக்கும் கார்ட்டீசியன் பெருக்கல் எடுத்தா A cross B equal to ஒவ்வொரு உறுப்புகளையும் வரிசை ஜோடிகளாக இணைச்சி எழுதணும். ஒன்று இந்த நாலு உறுப்புகளோட வரிசை ஜோடியாக இணைச்சா ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு, ஒன்று கமா ஏழு. அடுத்து ரெண்டு, ரெண்டு நாலு உறுப்புகளோட ஜோடி சேர்த்தா ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, ரெண்டு கமா ரெண்டு வரும். அடுத்து ரெண்டு கமா மூணு வரும், ரெண்டு கமா அஞ்சு வரும், ரெண்டு கமா ஏழு வரும். அடுத்து மூணு கமா ரெண்டு வரும். மூணு ஜோடி சேர்த்தா மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, மூணு கமா ஏழு. அடுத்து நாலு ஜோடி சேர்த்தோம்னா நாலு கமா ரெண்டு, நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு, நாலு கமா ஏழு. அடுத்து அஞ்சு ஜோடி சேர்த்தா அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா மூணு, அஞ்சு கமா அஞ்சு, அஞ்சு கமா ஏழு. அடுத்து ஆறு, ஆறு கமா ரெண்டு, ஆறு கமா மூணு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஏழு. அடுத்து ஏழை நாலு உறுப்புகளோட ஜோடி சேர்த்தோம்னா ஏழு கமா ரெண்டு, ஏழு கமா மூணு, ஏழு கமா அஞ்சு, ஏழு கமா ஏழு. ஓகே, இப்போ A cross B minus A cross C. A cross பில இருந்து இப்போ ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும். A cross C equal to ஏங்கிற கணம் என்ன? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. கிராஸ் சிங்கிற கணம் என்ன? ரெண்டு. A cross C equal to ஒன்று கம வரிசை ஜோடிகளாக இணைச்சி எழுதணும். ஒன்று கமா ரெண்டு, அவ்வளோதான். அடுத்து ரெண்டை ரெண்டோட ஜோடிச்சதா ரெண்டு கமா ரெண்டு, மூணு ரெண்டோட ஜோடிச்சதா மூணு கமா ரெண்டு, அடுத்து நாலு கமா ரெண்டு, அஞ்சு கமா ரெண்டு, ஆறு கமா ரெண்டு, ஏழு கமா ரெண்டு, அவ்வளோதான். இப்போ A cross B minus A cross B minus A cross C தானே. ஏ கிராஸ் பில இருந்து ஏ கிராஸ் சி இங்க கண்டுபிடிச்சோமா, இந்த உறுப்புகளை நீக்கிட்டு எழுதணும். அதாவது A cross B minus A cross C. A cross சியை வந்து ஏ கிராஸ் பியில இருந்து நீக்கிட்டு மீதி உள்ளதை எழுதணும். அப்போ இங்கே ஒன்று கமா ரெண்டு இருக்கு, இந்த ஒன்று கமா ரெண்டை நீக்கிடணும். அடுத்து ரெண்டு கமா ரெண்டு இருக்கு, ரெண்டு கமா ரெண்டை நீக்கிடணும். மூணு கமா ரெண்டு இருக்கு, மூணு கமா ரெண்டை நீக்கிடணும். நாலு கமா ரெண்டு, நாலு கமா ரெண்டை நீக்கிடணும். அடுத்து அஞ்சு கமா ரெண்டு இருக்கு, அஞ்சு கமா ரெண்டு நீக்கிடணும். ஆறு கமா ரெண்டு, ஏழு கமா ரெண்டு. ஓகே, இந்த உறுப்புகள்லாம் ஏ கிராஸ் சில இருக்கிற உறுப்புகள். இந்த உறுப்புகளை மட்டும் நீக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய வரிசை ஜோடிகளை எழுதிடணும். ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு, ஒன்று கமா ஏழு, அடுத்து ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, ரெண்டு கமா ஏழு, அடுத்து மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, மூணு கமா ஏழு, அடுத்து நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு.
நாலு கமா ஏழு, அஞ்சு கமா மூணு, அஞ்சு கமா அஞ்சு, அஞ்சு கமா ஏழு, ஆறு கமா மூணு, ஆறு கமா அஞ்சு, அடுத்து ஆறு கமா ஏழு, அடுத்து ஏழு கமா மூணு, ஏழு கமா அஞ்சு, ஏழு கமா ஏழு. அவ்வளோதான். இதுதான் ஆர்ஹெச்எஸ். இப்போ எல்ஹெச்எஸ்ல நம்மளுக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கு? லெஃப்ட் ஹேண்ட் சைடு இதுதான் ஆன்சராக வந்திருக்கு. இதே ஆன்சர் இங்கே வந்திருக்கான்னு பார்ப்போமா? ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு, ஒன்று கமா ஏழு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு, ஒன்று கமா ஏழு. அடுத்து ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, ரெண்டு கமா ஏழா, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, ரெண்டு கமா ஏழு, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, மூணு கமா ஏழு. அடுத்து மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, மூணு கமா ஏழு. அடுத்து நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு, நாலு கமா ஏழு வரணும். இங்கே நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு, நாலு கமா ஏழு. அடுத்து அஞ்சு கமா மூணு, அஞ்சு கமா அஞ்சு, அஞ்சு கமா ஏழு வரணும். அஞ்சு கமா மூணு, அஞ்சு கமா அஞ்சு, அஞ்சு கமா ஏழு. அடுத்து ஆறு கமா மூணு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஏழு, ஆறு கமா மூணு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஏழு, ஏழு கமா மூணு, ஏழு கமா அஞ்சு, ஏழு கமா ஏழு. சேம் ஆன்சர் வந்திருக்கா? அதனால L H S equal to R H S. அதாவது என்னதுன்னா இங்கே என்ன கொடுத்துருக்கான்? A cross A cross B minus C equal to A cross B minus A cross C, ரெண்டு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம்.